Welcome to our rocking lifestyle.
Welcome to our rocking lifestyle. பணம் இருக்கும்போது கிடைக்கும் உறவு, பாசம், மதிப்பு, மரியாதை அனைத்தும் முற்றிலும் போலியானது. இந்த உண்மையை பணமும் வேலையும் இல்லாத போது உணர்ந்து கொள்வாய். வாழ்க்கையில பணமா முக்கியம்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பலார்னு கன்னத்துல அரைஞ்சி பணம் மட்டும்தான் முக்கியம்னு சொல்லிடுறது வாழ்க்கை. பணம் இருப்பவனை தூங்க விடாது, இல்லாதவனை வாழ விடாது. நாம் வாழ்வதற்கு பணம் குறைவாகத்தான் தேவைப்படும். ஆனால் அடுத்தவர் போல் வாழத்தான் பணம் அதிகம் தேவைப்படுகிறது. காசு பேசுகிறது, மனிதன் ஊமையாகிறான். காசு பேசுகிறது, மனிதன் ஊமையாகிறான். இங்கு உழைக்காமல் வாழ்பவர்களை விட வாழாமல் உழைப்பவர்களே அதிகம். பலம் இருக்குன்னு எதிரியையும் பணம் இருக்குன்னு செலவையும் நாம் சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது. பணம் சம்பாதிப்பது மட்டுமே வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான ஒரே வழி அல்ல. ஆனால் பெரும்பாலான சூழ்நிலையில் பணத்தை அடிப்படையாக வைத்தே மனிதன் மணி மதிப்பிடப்படுகிறான் என்பது தவிர்க்க முடியாத உண்மை. கையில் இருக்கிற பணத்திற்கு நாம் ஒரு கணக்கு போட்டு வைத்திருப்போம். ஆனால் காலம் ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கும். இதுதான் உண்மை. நம்மிடம் தவறுதலாக வந்த கிழிந்த பத்து ரூபாய் நோட்டை கிழித்து போடாமல் அடுத்தவரை ஏமாற்றி கொடுத்து விட்டுத்தான் நிம்மதி கொள்கிறது மனசு. இரண்டாயிரம் ரூபாய் கையில் இருந்தா எதை வாங்கலாம்னு தோணும். அதே நோட்டு கிழிஞ்சு இருந்தா இதை எவன் வாங்குவான்னு தோணும். இதுதான் வாழ்க்கை. மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகள் அமைதியாக இருக்கிறது. மதிப்பில்லா சில்லறை காசு தான் அதிகம் சத்தம் போடுகிறது. மனிதர்களும் அப்படித்தான்.
பணத்திற்கும் காலத்திற்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம், நீ எவ்வளவு பணம் வைத்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியும், ஆனால் உன் வாழ்நாள் எவ்வளவு வைத்திருக்கிறாய் என்று உனக்கு தெரியாது. பணம் சம்பாதிப்பது குண்டூசியால் பள்ளம் தோண்டுவது போல், செலவழிப்பது அதே குண்டூசியால் பலூனை உடைப்பது போல். எப்போதும் செலவு போக மீதியை சேமிக்காதே, சேமிப்பு போக மீதியை செலவு செய். செலவழிக்க சில்லறை கூட இல்லாத போதுதான் தெரியும் வீணாக நாம் செலவழித்த பணத்தின் அருமை. பணம் வருவதற்கு முன் அதன் செலவிற்கான காரணங்கள் வந்து விடுகின்றன. ஓடி ஓடி உழைத்த போது ஒட்டாத பணம் ஆடி அடங்கியவுடன் நெற்றியில் வந்து ஒட்டி கொள்கிறது. எத்தனை பேர் கைப்பட்டாலும் தீட்டு என்று ஒதுக்கப்படாத ஒரே பொருள் பணம். இறந்த பின் ஆட்டின் விலை எட்நூறு, கோழி விலை இருநூறு, மனிதனின் விலை ஒரு ரூபாய். இவ்வளவுதான் சார் வாழ்க்கை. பணம் பகையாக்கும், பாசம் பரதேசியாக்கும். இன்றைய உலகில் பாசம், பந்தம், காதல், உறவு இவற்றின் அளவை நிர்ணயிப்பதே பணம்தான்.